அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னென்ன தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது பற்றிய ஒரு சிறப்பு பதிவு. இப்பதிவினை கேட்டு அதன்படி நீங்கள் இறைப்பயன் அடைய வேண்டியும், இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு அளிக்கவும். அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த ஆன்மீக பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள். பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்னவென்றும் அந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து இறைப்பயன் பெறுவோம். உலக உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்மதேவனின் மனைவி சரஸ்வதி தேவி கண் விழித்து செயல்படும் நேரமாக இது கருதப்படுகிறது. மேலும் இறை சிந்தனையை மனதில் நிறுத்தி நம் மனச்சிக்கல்களை நீக்க உதவும் நேரமாகவும் இது கருதப்படுகிறது. சூரியன் உதிப்பதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்தில் கண் விழித்து குளித்து நினைத்த காரியங்களை தொடங்க அவை வெற்றியில் முடியும். பிரம்மதேவன் சிவபெருமானை இந்த நேரத்தில் தான் வழிபட்டதாகவும் அதன் பலனாய் பல வரங்களை பெற்றதாகவும் அதனாலே இதற்கு பிரம்ம முகூர்த்தம் என பெயர் வந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட சகல செல்வங்களும் பெறலாம். அது மட்டுமின்றி இந்த நேரத்தில் தியானம் செய்வது, கல்வி கற்பது போன்றவற்றால் மனம் ஒரு நிலைப்படும், ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். எந்தெந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த வழிபாடுகளை செய்ய என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இனி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சத்யநாராயண பூஜை செய்ய பித்ரு தோஷம் நீங்கி நல்வாழ்வு பெறலாம். திங்கட்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி அம்பாளை வழிபட அனைத்து பயமும் நீங்கி ஞானம் பெருகும். செவ்வாய்க்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி முருகனை வழிபட தீராத வியாதியும் தீரும், கந்திஷ்டி அனைத்தும் அகலும். புதன்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாளுக்கு விளக்கேற்றி துளசி மாலையும் அணிவித்து சகஸ்கரநாமம் பாராயணம் செய்ய கல்வியில் சிறந்து விளங்கலாம். சகல கலைகளும் விருத்தியாகும். வியாழக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சித்தர்கள் அல்லது மகான்களை வழிபட சகல செல்வங்களும் கிடைக்கும்.
வெள்ளிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபட செல்வ வரவு அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். அது மட்டுமின்றி வாழ்க்கையில் வசதிகள் மேன்மேலும் பெருகும். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சிவபெருமானை வழிபட சனி தோஷம் நீங்கும். சனியால் ஏற்பட்ட அனைத்து கெடுபலன்களும் நம்மை விட்டு விலகி நல்வாழ்வு அமையும். இப்படி ஒவ்வொரு கிழமைகளிலும் செய்யப்படும் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டிற்கு ஒவ்வொரு பலனும் உண்டு என்று நமது இந்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது பற்றி தெளிவாக உங்களுக்கு அளித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். நான் அளித்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். மேலும் இத்தகவலின்படி நீங்கள் இறைப்பயன் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.